விஷயத்துல ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
மைதிலிக்கு பிடிக்குமான்னு தெரியல, நம்ம வாட்டுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அவளை கூட வாடினா எனக்கு எதுக்கு பெரியம்மா இதெல்லாம் கேட்குறா. ஆனால் நம்ம நம்ம பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு தானே ஆகணும்.
ஆமா ராணி, பிடிக்கலன்னா மாத்திடுவோம்.
ம் சரிங்க.
சமந்தி,
என்னையா இது?
இதெல்லாம் என் பொண்ணுக்கு சீர்வரிசைங்கம்மா.
அட அட அட, எவ்வளோ நகை! வெள்ளி பாத்திரமா?
ஆ ஆமாம்மா, வெளியில பூஜை சாமான்லாம் வாங்கியிருக்கோம்.
என்னங்க சார், நீங்க பெரிய ஆளுன்னு கேள்விப்பட்டேன். எல்லா பூஜை சாமானும் தங்கத்துல வாங்கி கொடுக்க வேண்டாமா?
இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, தங்கத்தில் செய்யணும்னா செஞ்சிடலாம். இன்னும் என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, லிஸ்ட் எழுதி கொடுங்க. என் பொண்ணுக்கு செய்யாம நான் வேற யாருக்கும் செய்ய போறேன்?
சரி சரி, நிறைய லிஸ்ட் வச்சிருக்கேன், தாரே, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க.
கண்டிப்பாம்மா.
ஆமா, வைரத்துல எல்லாம் நகை வாங்கி தர மாட்டீங்களா?
ரிசப்ஷன்ல அவ போடுற ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வயிறுல நகை ஆர்டர் பண்ணியிருக்கோம்மா. நாளைக்கு ரெடி ஆயிருமா.
இதெல்லாம் நீங்க கேட்காமலே செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் கேட்க வேண்டியது இந்த பெரிய மனுஷியோட கடமை இல்லையா?
கண்டிப்பாம்மா, நீங்க எதுனாலும் தயங்காம எங்ககிட்ட கேளுங்க. எங்க பொண்ணுக்கு செய்யாம நாங்க வேற யாருக்கு செய்ய போறோம்?
ஆ சரி சரி. என்ன பீரோ மட்டும்தான் இருக்கு, வேற சீர்வரிசை சாமான்லாம் எங்க?
கட்டிலும் தான் செய்ய சொல்லியிருக்கோம். முதல்ல பீரோ ரெடி ஆயிடுச்சுன்னு கொண்டு வந்து இறக்கி வச்சிருக்காங்க. முதல்ல பீரோ தான் ரெடி பண்ண சொன்னேன். நகையையும் வெள்ளி சாமானையும் அதுக்குள்ள வச்சுக்கலாம்ல, அதுக்காக தான்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, நகையும் வெள்ளி சாமானையும் நான் வச்சுக்கிறேன் பத்திரமா.
ஓஹோ அப்படியாம்மா, சரி சரி. வீட்டில் எல்லாரும் ஒரு வாட்டி பார்த்ததுக்கப்புறம் நீங்களே பத்திரமா வச்சிருங்க.
ஆ சரி சரி. ஆத்தாடி, எவ்வளவு நகை! இதெல்லாம் நம்ம மக கண்மணி போட்டா எப்படி இருக்கும்? அவங்க ரெண்டு பேர் போனதுக்கு அப்புறம் மைக்கில் எப்படியாவது ஐஸ் பண்ணி இதை நம்ம மகளுக்கு வாங்கிடணும். என்னங்க சீர்வரிசைலாம் இவ்வளவு கம்மியா இருக்கு? நீங்க பெரிய ஆளுன்னு கேள்விப்பட்டேன். அதான்டி நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாத்தையும் வாங்கி தரதா சொல்லியிருக்காரு. நல்ல மனுஷன், வாங்கி தந்துருவாரு. ம் சரி சரி, ரிசப்ஷனுக்குள்ள எல்லா சீர்வரிசையும் வாங்கி வச்சிடணும். அப்புறம் சொத்து உங்க பொண்ணு பேர்ல எழுதி தரேன்னு சொன்னீங்க, அதை எப்ப செய்ய போறீங்க?
கண்டிப்பாக எழுதி வச்சுருவோம்மா. ஊரில் எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லா சொத்துமே எங்கள் மக பேரில் நாங்கள் எழுதி வச்சுருவோம்.
ஆமாம்மா, என் ஒய்ஃப் சொல்ற மாதிரி ஊர்ல எங்க வேலையை முடிச்சுட்டு எல்லா சொத்துமே என் பொண்ணு பேருக்கு எழுதி வச்சிருவோம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆ சரி சரி, நம்பலாம்ல?
கண்டிப்பா நீங்க நம்பலாம். என்ன மாமா இதெல்லாம்? எதுக்கு மாமா இதெல்லாம் வாங்குனீங்க நீங்க?
இதெல்லாம் என் பொண்ணுக்கு கொடுக்குற சீர்வரிசை மாப்பிள்ள, நீங்க வேணாம்னு சொல்லக்கூடாது. நான் தான் எதுவுமே வேணாம்னு சொன்னேன்ல மாமா. எனக்கு என் மைத்திலி மட்டும் போதும், இதெல்லாம் எதுவுமே வேண்டாம்.
அம்மா, அந்த லூசு பையில நிறுத்துங்கம்மா. சரியான பொழைக்க தெரியாத பையலா இருப்பான் போல. ஏதாச்சும் பேசி நிறுத்து. ஏ பேராண்டி, அவங்க பொண்ணுக்கு அவர் செய்யறாரு, அதையே நீ தடுக்கிற. இதெல்லாம் கண்டிப்பா பொண்ணு பெத்தவங்க மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமைப்பா இது.
அப்பத்தா நீ பேசாம இருக்கியா? நீ எதுவும் பேசாத. மாப்பிள்ள அவங்க சொல்றது சரிதான். எங்க பொண்ணுக்கு செய்ய வேண்டியது எங்களோட கடமை, அதுதான் நாங்கள் செஞ்சிருக்கோம். தயவு செஞ்சு இதை மறுக்காம ஏத்துக்கோங்க. நீங்க ஏத்துக்கலைன்னா எங்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஏ பேராண்டி, அவர் தான் இவ்வளவு தூரம் சொல்றாருல, சரின்னு சொல்லுடா.
அப்பத்தா நீ எதுவும் பேசாத, பேசாம இருன்னு சொல்லிட்டேன். சரிங்க மாமா, உங்க ஆசைப்படி எல்லா நகையும் அவர் ரிசப்ஷன் அன்னைக்கு போட்டுக்கட்டும். மற்றபடி ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்க எல்லா நகையும் உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருங்க. ஏன் மாப்பிள்ளை இப்படிலாம் பேசுறீங்க? என் பொண்ணுக்கு நான் ஆசை ஆசையா வாங்கினது எப்படி மாப்பிள்ளை நான் திருப்பி எடுத்துட்டு போக முடியும்?
பெரியப்பா, சரவணா சொல்கிறது சரிதான். உங்கள் ஆசைக்காக நான் ரிசப்ஷன் அன்னைக்கு எல்லா நகையும் போட்டுக்கிறேன். மற்றபடி எனக்கு எதுவுமே வேணாம் பெரியப்பா. நீங்கள் எல்லாத்தையும் ஊருக்கு கொண்டு போயிருங்க.
அப்போ நீ எங்களை அப்பா அம்மாவா நினைக்கல, பெரியப்பா பெரியமாவா தான் நினைச்சிருக்க, கரெக்டா? அதனால தானே நீ இப்படி சொல்ற மைத்திலி.
பெரியப்பா, நான் அப்படி சொல்லலை பெரியப்பா.
இதுவே உங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்திருந்தா நீ சந்தோஷமா வாங்கியிருப்பேல மைத்திலி.
நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு அப்பா அம்மா தான் பெரியப்பா. உங்களை நான் அப்படி தான் பார்க்குறேன்.
அப்புறம் எதுக்குடா நாங்க ஆசையா வாங்கி கொடுத்ததை வேணாம்னு சொல்றீங்க? மைத்திலி, அவங்க ஆசைக்காக இதெல்லாம் எடுத்துக்குவோம். அதான் மாப்பிள்ளையே சொல்லிட்டார்ல, சரின்னு சொல்லுமா.
ம் சரி பெரியப்பா, உங்கள் ஆசைக்காக நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் வாங்கி தரக்கூடாது. இதுவே எனக்கு போதும். இந்த நகையிலேருந்து நான் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துப்பேன். மற்றது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. அதுவும் நீங்கள் ஆசைப்பட்டதுக்காக தான். மற்றபடி எனக்கு இந்த நகை மேலெல்லாம் ஆசை இல்லை பெரியப்பா.
சரிடாமா, இதுக்கு மேல உன்னை கட்டாயப்படுத்த நாங்க விரும்பல. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ.
அம்மா, என்ன பாத்துக்கிட்டு சும்மா இருக்க? எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏ மைதிலி, என்ன உனக்கு லூசா பிடிச்சிருக்கு? வீட்டுக்கு வந்த லட்சுமிய இப்படி வேணாம்னு சொல்லக்கூடாதுமா. ஒழுங்கா எல்லாத்தையும் எடுத்து பீரோக்குள்ள வை.
அப்பத்தா நீ எதுவும் பேசாத, இது அவ இஷ்டம். அவங்க பெரியப்பா அவளுக்கு வாங்கி தராங்க, அதை போட்டுக்கிறதும் போட்டுக்காததும் அவளோட இஷ்டம். நீ எதுவும் பேசாத.
என்ன சரவணா லூசு மாதிரி நீயும் பேசிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்த லட்சுமி யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா? நாளைக்கு நீ உன் பொண்டாட்டி வெளியில போகும்போது கழுத்து நிறைய நகை போட்டுட்டு போனாதானே உனக்கு பெருமையா இருக்கும்.
அப்படிப்பட்ட பெருமை எனக்கு வேணாம் அத்தை. என் பொண்டாட்டிக்கு வேணுங்கிற நகையை நான் வாங்கி கொடுத்துக்குவேன். அதுக்காக அவங்க பெரியப்பாக்கு அந்த உரிமை இல்லைன்னு நான் சொல்ல வரல. அவங்க பெரியப்பா வாங்கி கொடுத்த நகையில அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கட்டும். மற்றபடி எதுனாலும் என் பொண்டாட்டிக்கு நான் தான் வாங்கி தருவேன்.
மைதிலிமா.
பெரியப்பா சொல்லுங்க பெரியப்பா. என் மேலே ஏதாச்சும் கோவமா பெரியப்பா?
உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை. நீ நல்ல பையனை தான் செலக்ட் பண்ணியிருக்க. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும். பணம் காசு மேல ஆசைப்படாத தூய மனசு உங்களோடது. உங்க அன்பும் அதே மாதிரி தூய்மையா இருக்கு. அதனால நீங்க ரெண்டு பேரும் எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்.
என் மேலே எந்த கோவமும் இல்லைல்ல பெரியப்பா?
கண்டிப்பா இல்லடாமா. ஆனா உங்களுக்கு ஏதாவது உதவினா இந்த பெரியப்பாவை தான் நீ கூப்பிடணும், சரியா? எந்த தயக்கமும் இல்லாம பெரியப்பா கிட்ட எந்த உதவினாலும் கேட்கணும்.
சரிங்கப்பா.
ஏய், இப்ப என்னடா சொன்ன?
சரிங்கப்பான்னு சொன்னேன். நீங்கள் எனக்கு பெரியப்பா இல்லை, அப்பா.
அழாதடா தங்கமே, அழாத. நீ என்னை அப்பான்னு கூப்பிட்டதும் என் மனசுல ஒரு வித சந்தோஷம்தான். இனிமே நீ அப்படியே கூப்பிடுறா.
சரிங்கப்பா.
என்னம்மா கடைசியில் இப்படி ஆயிடுச்சு? ஆமாட்டி, கடைசியில் இந்த சரவண பையன் வந்து கெடுத்து விட்டியா. அப்படிலாம் விட்டுறக்கூடாதுமா, எல்லா நகையும் அவங்க எடுத்துட்டு போயிடக்கூடாது. அதுக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணுவோம். சரி டி.
மாமா இப்படியே உட்காந்துருப்போமா? ஹாஸ்பிட்டலுக்கு போகவே வேணாமா?
ஹாஸ்பிட்டலுக்கு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு போலாமே.
என்ன மாமா நீங்கள் நிறைய லீவ் போட்டிருக்கீங்க. இன்னும் ஒரு வாரம்னா எப்படி மாமா?
அதெல்லாம் நான் பேசிக்கிறேன்.
ம்
இந்த மாமா சொல்றத மட்டும் பேசாம சமத்து குட்டியா கேட்பாளாம் இந்த பவிக்குட்டி, சரியா?
டேய் தம்பி, என் தம்பியையும் என் மகளையும் இதை மாதிரி பார்க்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. இவங்க இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும். சரி, இவங்களை நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம், நம்ம போயிடலாம்.
மாமா என் கையை விடுங்க மாமா.
முடியாது பவித்ரா,
மாமா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? விடுங்க கைய.
அதெல்லாம் விட முடியாது.
நான் ஓடுனா உங்களால எப்படி என்னை பிடிக்க முடியும்?
எப்படி பவி, மாமா பிடிச்சிட்டேன்னா உன்னைய?
மாமா நீங்க ரொம்ப மோசம். கோபமா இருந்தாலும் அதிகமா கோபமா இருக்கீங்க. அன்பு கொடுத்தாலும் அதிகமா கொடுக்குறீங்க மாமா.
நான் அப்படிதான் பவி. இது வரைக்கும் நான் உன் மேல நிறைய கோவப்பட்டிருக்கேன்ல, அதுக்கு சரிசமமா நான் உன் மேல அன்பு காட்டணும்ல, அதுக்கு தான்.
மாமா இதே மாதிரி என் மேல எப்பயும் அன்பா இருக்கணும் மாமா நீங்க.
நீ கவலைப்படாதடா பவி, இனிமே மாமா உன் மேல அன்பா மட்டும்தான் இருப்ப.
Thanks மாமா.
மாமாக்கு தேங்க்ஸ்லாம் வேண்டாம்.
அப்புறம்
என் பவித்ரா குட்டி மாதிரி ஒரு அழகான குட்டி தேவதை வேணும், கிடைக்குமா?
ஏன் என் கார்த்தி மாமா மாதிரி ஒரு அழகான பையனை பெற்று கொடுத்தா வேணான்னா சொல்லுவீங்க?
<laughs> குழந்தையில என்ன குழந்தையா இருந்தேன்னு எனக்கு அழகான குழந்தை பெற்று கொடு போதும்.
சரிங்க மாமா, கண்டிப்பாக.
ஊட்டி கொடைக்கானல் இது மாதிரி எங்கேயாவது போயிட்டு வருமா பவி? ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலுக்கு லீவ் போட்டுட்டு நம்ம போயிட்டு வருமா?
எதுக்கு மாமா, இங்கேயே இருப்போம். ஒரு வாரம்லாம் வேணாம், ரெண்டு நாள் மட்டும் இருந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம்.
ம் சரிடா. I love யூடா பவி குட்டி.
I love you மாமா.
கார்காலம் அழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும். தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒழிய, நீ உன் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
இனியா, அம்மா கோவப்படுத்தாத, ஒழுங்கா குடிச்சிரு. பிள்ளைய திட்டாதம்மா, அவன் குடிச்சிருவான். இனியா பாட்டி சொல்லும் தானம்மா, சீக்கிரமா குடிச்சிடுவல. உங்க அத்தை வேணுமா? அத்தை கொடுத்தா குடிப்பியா? இனியா குட்டி, அம்மா செல்லம் குடிச்சிருமா. இனியா, நீ பாலை வேகமாக குடிச்சேன்னா அம்மா உன்னைய வெளியில் வேடிக்கை பார்க்க கூட்டிகிட்டு போவேன், சரியா? வெளியில் பௌ பௌ இருக்கும், அப்புறம் மாடு இருக்கும், கோழி இருக்கும். அம்மா உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன், ஒழுங்காக குடிச்சிருமா. இவனெல்லாம் இப்படி கொஞ்சிட்டு இருந்தா இவன் இப்படி தான் பண்ணுவான். இவனெல்லாம் அடிக்கணும். என்ன அண்ணி, என் மருமகனை அடிச்சிருவீங்களா? என் மருமகனை அடித்தா என்னன்னு கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிங்களா? இந்த அத்தை இருக்கேன். என்னடி எங்கே கிளம்பிட்ட? அம்மா எனக்கு இன்னைக்கு செக்கப் இருக்குமா, அஞ்சு முடிஞ்சு ஆறாக போதில். அதுக்கு எதுக்கடி தனியாக கிளம்புற? யாரையாச்சும் கூட்டிகிட்டு போ. மனோ இல்லை அகிலா யாரையாச்சும் கூட்டிகிட்டு போ. நீ வாட்டுக்கு தனியாக கிளம்பிட்ட? சித்தி வராங்கம்மா, கிளம்பிட்டு இருக்காங்க. ம் சரி சரி. இனியா அத்தை கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரியா? அப்போ ஒழுங்கா பாலை குடி, அப்போ தான் கூட்டிகிட்டு போவேன். நானும் வரட்டுமா? தம்பிக்கும் ஏழு முடிஞ்சு எட்டாக போதில்ல, அப்படியே தம்பி டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு என்னென்ன சாப்பாடெலாம் கொடுக்கலான்னு கேட்டுட்டு வரலாம். வாங்க நீ. சரி, நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன். ம். நீ தங்க பிள்ளை இனியா, என்ன இன்னும் பாலை குடிக்காமல் உட்காந்துருக்கீங்க? இப்போ சேட்டை வர வர கூடி போச்சு உனக்கு. எட்டு மாதம் ஆக போதில்ல, அதான். டேய் இனியா, எட்டு மாதம் ஆக போகுது, நீ எட்டு அடி வச்சு அத்தையை பிடிக்கணும், சரியா?
இதெல்லாம் நல்லா பேசு, பாலை மட்டும் குடிக்காத. நானும் அப்பத்துலேருந்து கெஞ்சிட்டு இருக்கேன், பாலே குடிக்க மாட்டேங்கிறியா உன் மருமகன். நீ சொல்லு, நீ சொல்லி அது குடிக்கிறானா பார்ப்போம். இனியா நீ பாலை குடி, அத்தை உனக்கு போபோலாம் காட்டுறேன், சரியா? இப்போ குடிங்க, குடிக்கிறானா பார்ப்போம்.
ம், என் தங்க பிள்ளைம்மா இது.
ம், வேகமாக குடிடா. எங்க இனியா யாரு? சக்திமான். கரெக்டாமா? நீ சக்திமான் தானே? அட, சக்திமான் சொன்னா உனக்கு புரியுதா?
ம், எல்லாம் புரியும் என் செல்ல பேரனுக்கு.
யாரு நீங்க? நீங்க பாட்டுக்கு உள்ள வந்திருக்கீங்க.
ஏங்க கேட்குறோம்ல, யார் நீங்க?
எங்கம்மா உன் புருஷன் எங்க?
ஏன் புருஷன் எதுக்கு நீங்க கேட்குறீங்க? நீங்க யார் ஃபர்ஸ்ட்டு?
உன் மாமனார் இருக்கார்ல மாணிக்கம், அவன் என்கிட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கினான். அது உன் புருஷன் ஒரு வாரத்துக்குள்ள தரேன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு ஓடிட்டானா? எங்க உன் புருஷன்?
என்ன சொல்றீங்க? ஏன் மாமனார் உங்ககிட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபா கடன் வாங்கினாரா?
ஆமா, உன்கிட்ட எதுவும் சொல்லலையா?
இல்லைங்க, எதுவும் சொல்லலை. அவர் அந்த விஷயமா தான் ஊருக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் காசு எல்லாத்தையும் என் வீட்டுக்காரர் கொடுத்துருவாரு.
உன் மாமனார் எங்க?
அவர் அந்த வீட்டில் இருப்பார். இது எங்கள் அம்மா வீடு.
இப்பவே போய் உங்க வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் வெளியே தூக்கி போட்டு உங்க வீட்டை நான் ஜப்தி பண்ண போறேன். அது மட்டும் இல்ல, உங்க மாமனார் வச்சிருக்க ஆபீஸையும் இன்னைக்கு ஜப்தி பண்ண போறேன். நான் கொடுத்த கெடு முடிஞ்சிருச்சு.
என்னங்க நீங்க வாட்டுக்கு வந்தீங்க, கடைன்னு சொல்றீங்க, இப்போ வீட்டு காலி பண்றேன்னு சொல்றீங்க. வீட்டில் ஆம்பளைங்க இல்லாத நேரம் வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. மாணிக்கத்தை எங்க? அவன் அந்த வீட்டுல இருக்கானா? நான் அவன்கிட்ட போய் பேசிக்கிறேன்.
என்ன திவ்யா, என்ன நடக்குதுங்க? இதை பத்தி மாப்பிள்ளை நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியலை.
முதல்ல ஃபோன் பண்ணி உன் வீட்டுக்காருக்கு எல்லாத்தையும் சொல்லு.
இல்லைம்மா, அவனுக்கு எதுவும் தெரிய வேணாம். அவன் வர்றதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை நம்மளே முடிச்சிருவோம்.
எப்படி?
ஆமாம், என் நகையை விற்றுருவோம். அதுக்கப்புறம் என் பேர்லேயும் அண்ணன் பேர்லேயும் ஒரு இடம் இருக்குல்ல, அதையும் விற்றுருவோம். இதெல்லாம் விற்றா எவ்வளோம்மா வரும்?
உன் நகையும் அந்த இடத்தையும் விற்றா ஒரு பத்து லட்சம் தேருமா? அம்மாவோட நகை சித்தியோட நகையும் சேர்த்தா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரும். மொத்தமாக நம்ம பதினஞ்சு லட்ச ரூபா இதை மூலியமாக புரட்டிடலாம்.
மனோ கிட்ட சேவிங்ஸில் பத்து லட்ச ரூபா வச்சுருப்பானா?
மனக்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா, அப்பா கிட்ட அஞ்சு லட்ச ரூபா கேட்போம். நீ சொன்ன மாதிரி மாப்பிள்ளை பணத்துக்காக தான் சுற்றிட்டு இருக்காரு போல. நம்ம அவர் வரதுக்குள்ள எல்லா பிரச்சனையும் முடிச்சிருவோம்.
பாவம்மா, அவன் யார்கிட்டையும் சொல்ல முடியாமல் தவிச்சிட்டு இருக்கான் போல. நம்மக்கிட்ட கேட்க அவனுக்கு தயக்கமாக இருக்கு போலம்மா. அதனால நம்மளே எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம். அவன் ஊருக்கு வரும்போது எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கும். வாங்கம்மா, அப்பாவை கூட்டிகிட்டு போய் அந்த கடங்காரன் வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் வெளியில் போடாமல் தடுப்போம்.
ம், வாடாமா.